அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் உங்களுக்கு கெட்டதிலும் ஒரு நல்லது நடக்கப் போகிறது. சிம்ம சுக்கிரனால் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழப்போகும் ஓர் அதிசயம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுவும் கேதுவோடு இந்த வருடங்கள் இணையப் போகும் சுக்கிரன் ஒரு கெட்ட விஷயத்திலும் ஒரு நல்ல காரியத்தை உங்களுக்கு முடித்து கொடுக்கப் போகிறார், நடத்தி கொடுக்கப் போகிறார். அது என்ன அப்படின்றத தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் Guru peyarchi பலன்கள் மற்றும் சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளோதான். நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, meena ராசியில் உங்களுடைய நட்சத்திராதிபதி சனிமான் அமர்ந்து கொண்டு இப்பொழுது வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது பின்னோக்கி பயணிக்கிறாரு சனி பகவான். அப்போ வாழ்க்கையில், அதாவது கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதெல்லாம் நடந்துச்சோ, எதுக்கெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறீர்களோ, ஓகேங்களா, ஸோ அந்த விஷயத்தில் இப்பொழுது மாற்றம் நிகழ்வதற்கு சனிவான் சாதகமாக இருக்கிறார். அப்போ பழைய வாழ்க்கை, பழைய முயற்சி ஏற்கனவே பண்ணி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில், சரிங்களா, இப்போது கடகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சரியாக சொல்லப்போனால் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில் அடியெடுத்து வைக்கிறார். சிம்ம சுக்கிரனாக அமரப்போகிறார். இந்த சிம்ம ராசியில் சுக்கிரவனுடைய நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் இருக்குது. ஆனால் இந்த வருடம் ketu பகவான் அந்த சிம்மத்தில் இருக்கிறார். ஞானக்காரகன் மோட்சக்காரகன் சொல்லுவாங்க இந்த ketu பகவானை. அந்த கேதுவோடு இல்லற வாழ்க்கைக்கு காரக கிரகமான, அதாவது காதலுக்கும் காமத்திற்கும் கல்யாணத்திற்கும் காரக கிரகம் தான் சுக்கிரன். அவர் போய் இணைகிறார். ஒரு பக்கம் ஞானம், மோட்சம், படிப்பு, இன்னொரு பக்கம் காதல், கல்யாணம், காமம் என இரண்டு கிரகங்களும் ஒரு கட்டத்தில் இணையும் போது நிச்சயம் பல விஷயத்தில் ஒரு மாற்றம் உண்டு. குறிப்பிட்டு வேலை மற்றும் படிப்பு விஷயத்தில் ஒரு மாற்றங்கள் இங்கே உண்டு. உங்களுடைய meena ராசிக்கு ஆறாம் வீடான சிம்மத்தில் இந்த நிகழ்வு ஏற்படுது. அப்போ செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கையில் பழைய வாழ்க்கைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்கள் பிரிந்து போன காதல் துணை, தோல்வியடைந்த காதல் துணை அல்லது பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்றதுக்கும் மீண்டும் அந்த காதலை புதுப்பிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இங்கே கிடைக்கும். காதல் அப்படின்ற ஒரு விவகாரத்தில், கல்யாணம் அப்படின்ற விவகாரத்தில் மற்றவருடைய தலையீடால் ஏற்பட்ட பிரச்சனை உங்களுடைய சுயமான தெளிவான ஒரு முடிவால் இப்பொழுது நல்லபடியாக மாறும். அப்போது இல்லற வாழ்க்கையில், காதல் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் உங்களுடைய முழு மனதோடு தெளிவான சிந்தனையோடு ஏற்படும். அப்போ அந்த வாழ்க்கைக்கு பிரச்சனைக்கு காரணம் யார் அப்படின்றத ketu பகவான் உங்களுக்கு காட்டி கொடுப்பார். சரிங்களா? ஸோ இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் எது ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டுச்சோ அதை காட்டி கொடுப்பார். அதே போல் திருமண ரீதியாக வாங்கிய கடன், அதாவது கல்யாண கடன் சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த கல்யாண கடன் இப்போது முழுமையாக அடைபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
கல்யாண வாழ்க்கையில் எந்த வழியில் ஒரு பணப்பிரச்சனை இருந்தாலும் அந்த பணப்பிரச்சனை இப்போ தீரும். ஓகேங்களா? ஸோ மேலும் கண்டிப்பாக இந்த ஒரு நேர காலகட்டத்தில் ஆடம்பரம், அழகு, தேவையில்லாத கௌரவத்துக்காக செலவு செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் குறையுங்க. ஓகேங்களா? குறிப்பிட்டு Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு அத்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட தொல்லைகள் படிப்படியாக குறையும். ஓகேங்களா? மேலும் இந்த சுக்கிரவான் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, உங்களுடைய மீன ராசிக்கு மூன்றாம் இட ரிஷபத்திற்கும் எட்டாம் இடான துலாமிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் சிம்மத்தோடு கேதுவோடு இணைந்து சிம்ம ராசியில் அமர்ந்துகிறார். அப்போது மூன்றுக்குரியவன் ஆறில் கேதுவோடு. அப்போது இந்த ஒரு நேரத்தில் அலைச்சல், பயணம், இடமாற்றம் அப்படின்றது உங்களுக்கு படிப்படியாக குறையும். தேவையில்லாமல் அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. ரெண்டாவது, கண்டிப்பாக ஆயில் பங்கம் ஏற்பட்ட பிரச்சனைகள், குறிப்பிட்டாக சிறுநீரகம், சுகர் சம்பந்தமான கம்ப்ளைண்ட் பிரச்சனைகள் இருந்தால் அது அந்த பிரச்சனைக்குண்டான மருந்து, மாத்திரைகள், மெடிசன், ட்ரீட்மெண்ட் சரியான முறையில் கிடைக்கும். உயிர் கண்டம் சொல்லக்கூடிய உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனை தீரும். அதே போல் தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் சரியாகும். ஓகேங்களா? மேலும் கட்டிய வீட்டில் ஒரு கடன் இருக்குது, லோன் போட்டு ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க, அப்படிப்பட்ட அந்த கடன் பிரச்சனை இப்போ குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? மேலும் இந்த Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு பழைய வீட்டை புதுப்பிக்கிறதுக்கு தேவையான பணமானது கிடைக்கும். பழைய ஒரு தொழில் விஷயத்தை தொடங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி முடிந்து போன ஒரு கதை, அதாவது ஏற்கனவே ரொம்ப லாஸ் ஆகிட்டு அந்த business இனிமேல் நல்லபடியாக ரன் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு business ஐ மீண்டும் ரன் பண்ணுறதுக்கு தேவையான பணம் மற்றும் ஆதரவு கிடைக்கும். அதே போல் பழைய ஒரு கம்பெனிலேருந்து அழைப்புகள் வேலைக்கு மீண்டும் கிடைக்கும். இந்த ஒரு நேரத்தில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட திருமண வாழ்க்கை, வெளிநாட்டிலேருந்து ஒரு மாப்பிள்ளை அமையிறது, அல்ல திருமணம் முடித்து வெளி மாநிலத்துக்கு போகிறது, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, அப்படி திருமண ரீதியான பயணங்கள் ஏற்பட சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே கஷ்டத்தை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பழையதொரு வேலை, பழையதொரு திருமண வாழ்க்கை, பழைய தொழில் மற்றும் பழைய வீட்டுக்கு, பூர்வீக வீட்டுக்கு அல்லது பழைய ஊருக்கு மீண்டும் திரும்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இவை அனைத்தும் சுக்கிரன் மற்றும் ketu வுடைய இணைவால் உங்களுக்கு நடக்கப் போகிறது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நிச்சயமான முறையில் வெள்ளிக்கிழமை அன்று விநாயகருடைய valipadu தவறாமல் பண்ணுங்க. அந்த வெள்ளிக்கிழமை அன்று விநாயகருக்கு கோமேதகம் அல்லது வெல்லம், அதாவது இனிப்பு வகை மண்ட வெல்லம் வைத்து படைத்து வணங்குவது மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கும். அதே போல் ஸ்கின் அலர்ஜி, தோல் வியாதி உள்ளவர்களுக்கு இனிப்பு சம்பந்தப்பட்ட உபகாரங்கள், உணவுகள் கொடுங்க. அது மிகப்பெரிய ஒரு நல்லதை உங்களுக்கு பண்ணும். இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான